இல்ல, அப்ப இருந்தா கூட BJP வந்து இப்படி ஒரு அமோக வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய பிரச்சாரம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சா, இல்ல மக்களுக்கு அவங்க வழங்குற சலுகைகள் வித்தியாசமா இருந்துச்சா? எதனால இந்த அமோக வெற்றி அவங்களுக்கு கிடைச்சது?
இல்லை, எப்பவுமே பார்ட்டி எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு சிம்பல் எல்லாமே ஒரு ஃபேக்டர் ஒன்று.
சரி,
மோடி ஃபேக்டரி எப்பவுமே மோடி ஃபேக்டரி மக்கள் வந்து டெவலப்மெண்ட் ரீதியா இளைஞர்கள் சம்பந்தமா வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் பத்தி சொல்றாங்க. ஸ்கீமு இவங்க என்ன, நீ 1000 ரூபா கொடுத்தீங்க, நாங்க 2000 ரூபா கொடுக்குறோம், இலவச பஸ் கொடுத்தீங்க, நாங்க வந்து மத்த மத்த ஸ்கீம் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்ல இவங்க 7000 அந்த மாதிரி
ஆமாமா, இல்ல அந்த மாதிரி மதிப்பிட முடியாது. ஓட்டுன்றது வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே மதிப்பிட முடியாது. தமிழ்நாட்டுல சும்மா லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கே பணம் கொடுக்குறவங்க, மத்தியில அதாவது ஆட்சியில இருக்கிறவங்க ரூலிங் பார்ட்டி அது தலைநகரத்துல வந்து ஆட்சி பிடிக்கணும்னா அது கொடுத்துருப்பாங்க, கொடுக்காம இருந்திருக்கலாம், கொடுத்துருக்கலாம். இதுல எல்லாம் காங்கிரஸ் தான் கொடுத்தாங்க, ஆம் ஆத்மி தான் கொடுக்குறாங்க.
எல்லாரும் கொடுக்கதான் செய்யறாங்க.
இதெல்லாம் எல்லாமே தான் ஓட்டுக்கு பணம் அப்படின்னு சொல்லி.
இல்ல இவங்க ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இவங்களே அவங்க வந்து நீங்க ஓட்டுக்கு 7000 கொடுத்த, 10,000 கொடுத்த, 5000 கொடுத்தன்னு சொல்றாங்களே.
இல்ல அது வந்து அது எல்லாமே பழி சொல்லுதானே.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேர்களே, இன்னைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு மீண்டும் டெல்லியிலிருந்து வந்திருக்கின்ற வழக்கறிஞர் மனோஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் டெல்லியில் நடந்த தேர்தலை பற்றி ஏற்கனவே அவர்கள் போன நேர்காணல் நம்முடைய சொல்லியிருந்தார்கள். இன்றைய தேர்தல் முடிவு வந்து இன்னைக்கு எல்லாம் டெல்லியே ஒரு கலகலப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதை பற்றி இன்று அவங்களிடம் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
நீங்க அந்த கடந்த பேட்டியில சொல்லியிருந்தீங்க, டெல்லியில நடக்கக்கூடிய தேர்தலில் BJP வருமா, ஆம் ஆத்மி எப்படி இருக்கும் நம்ம கேட்கும்போது நீங்க வந்து ஆம் ஆத்மி தான் கண்டிப்பா வரும் அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லியிருந்தீங்க. ஆனா தேர்தல் முடிவு வந்து வேறு விதமா இருந்துச்சு. BJP ஆட்சி அமைச்சிருக்காங்க, மிக பெருமையான வெற்றி பெற்றிருக்காங்க. அது எப்படி நீங்க சொன்னதுக்கும் அதுக்கும் ஒரு மாற்றம் வந்துச்சு, அது என்ன காரணம்?
மெயினா பாத்தீங்கன்னா இந்த வெற்றி வந்து BJPக்குரிய வெற்றி கிடையாது.
ஓ,
இந்த வெற்றி ஃபுல்லாவே கெஜ்ரிவாலோட மிகப்பெரிய தோல்வி. அவங்களோட தோல்வி தான் இவங்களோட வெற்றியா இருக்கு. ஏன்னா அவங்களோட சொந்த பல வருடங்களா ஆம் ஆத்மி வந்து நின்ன டெல்லியில வளம் வந்துகிட்டு இருந்த விதத்துல காங்கிரஸுக்கு அப்புறம் ஆம் ஆத்மி தான் அப்படின்ற ஒரு பட்சத்துல இருந்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணி மக்களை போய் சந்திச்சு ஊழலை பற்றி தெரிவிச்சு, ஸோ அவங்க சொந்த தொகுதியிலே வந்து அவங்க டெபாசிட் வாங்க முடியாத லெவலுக்கு ஜெயிக்க முடியாத சூழ்நிலையில தான் அந்த விதமான படுதோல்வி தான் அது. மிகப்பெரிய படுதோல்வி. அவங்களே எதிர்பார்க்கல, பார்ட்டியுமே யாரும் எதிர்பார்க்கல. சரி, குறைஞ்சபட்சம் ஒரு நெருக்கடி சூழ்நிலை, ஏதாவது ஒரு 30 இல்லை நான் 35 அந்த மாதிரி ஒரு இழுபறி மாதிரி இருக்கின்ற சூழ்நிலை தான் இருந்தது.
ஒரு இழுபறி மாதிரி வரும்னு நினைச்சிருக்கீங்க.
பட் பாத்தீங்கன்னா அவங்களும் இதை எதிர்பார்க்கல. அடுத்த கட்டமா அவங்க வந்து பிஜேபியோட பலத்தை வந்து தலைநகரத்துல நிலைநாட்டியிருக்காங்கன்னு தான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது. மெயினா நம்ம அப்படிதான் பார்க்கணும். பிஜேபியோட வந்து பல வருடமான ஒரு இது, ஆமா, பல வருடங்களுக்கு அப்புறம் அது ஒரு ஆட்சியை நம்ம கைப்பற்றுறது, அதுவும் பெரும்பான்மையோட, எந்த ஒரு கூட்டணி இல்லாம பெரும்பான்மையோட கைப்பற்றுறது இதுவே முதல் முறையா இருக்கு.
23 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் இப்பதான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆமா, இல்லாம
அப்படித்தான் நம்ம பார்க்கறோம்.
கண்டிப்பா. சரி சரி. இல்ல அப்ப இருந்தா கூட BJP வந்து இப்படி ஒரு அமோக வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய பிரச்சாரம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சா, இல்ல மக்களுக்கு அவங்க வழங்குற சலுகைகள் வித்தியாசமா இருந்துச்சா? எதனால இந்த அமோக வெற்றி அவங்களுக்கு கிடைச்சது?
இல்லை, எப்பவுமே பார்ட்டி எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு சிம்பிள் எல்லாமே ஒரு ஃபேக்டர் ஒண்ணு.
சரி,
மோடி ஃபேக்டரி எப்பவுமே மோடி ஃபேக்டரி மக்கள் வந்து டெவலப்மெண்ட் ரீதியா இளைஞர்கள் சம்பந்தமா வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் பத்தி சொல்றாங்க.
கண்டிப்பா
ஸ்கீமு இவங்க என்ன, நீ 1000 ரூபா கொடுத்தீங்க, நாங்க 2000 ரூபா கொடுக்குறோம், இலவச பஸ் கொடுத்தீங்க, நாங்க வந்து மத்த மத்த ஸ்கீம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. நாங்க BJP வந்தா என்ன. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் கட்டின வீட்டுக்கு கூட இப்ப இருக்க பதவி ஏற்க போற இந்த அதவே அதுல போய் கூட நாங்க தங்க மாட்டோம்.
அதை வச்சே ஒரு
இன்னமும் பதவி ஏற்காத காரணம் அதுதான். அவங்களுக்குரிய அஜெண்டா இருக்கு. மோடி வந்து வெளிநாடு பயணம் போயிட்டு வந்துட்டாங்க. அடுத்த கட்டமா அவங்க யாரை வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்றது, போய் கவர்னரை பார்த்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமா அவங்க பண்ணலான்றது தான் இவ்வளவு காலமே. அந்த தாமதம் இதுக்கு எல்லாமே இதை வந்து தலைநகரத்துல நம்ம பல வருடங்களுக்கு அப்புறம் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம வந்து அதை பிரம்மாண்டமா இந்த இந்தியா முழுக்க பிரம்மாண்டமா பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு தாமதமே.
பதவியேற்பு தாமதம் தான் நடந்துட்டு. இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, அதாவது ஆம் ஆத்மியில வந்து முதல்வர் வேட்பாளர் கெஜ்ரிவால் தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனா பிஜேபியை பொறுத்தளவு முதல்வர் வேட்பாளர் யாருன்னே அனௌன்ஸ் பண்ணாமையே இவ்வளவு பெரிய வெற்றி வந்து பெற்றிருக்காங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம போஸ்ட் அயோத்தியா அந்த ராமர் டெம்பிள் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சினாரியோ இருந்துச்சு, ராமர் டெம்பிள் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு சினாரியோ இருந்துச்சு. இப்ப கடைசி நம்ம இன்டர்வியூல கூட டெல்லியில வந்து அதிகப்படியான மக்கள் lower middle class, middle class கீழே தான் நிறைய மக்கள் இருக்காங்க, மிடில் கிளாஸ் மேல ஒரு சொற்பமான மக்கள் இருக்காங்க.
ஆமா சொல்லியிருந்தீங்க. ஆமா,
ஸோ அப்படி இருக்க பட்சத்துல ஓட் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த ராமர் தான் அந்த ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டும். மெயினா அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் அயோத்தியா ராமர் கோயிலுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி ரெண்டையும் நம்ம கம்பேரிசன் வச்சுக்கலாம். ஸோ அதுக்குரிய தாக்கம் பிளஸ் இவங்க வந்து ஊழல்ல வந்து பட்டியலிட்டாங்க. சரி வந்து நீ வந்து லிக்யூர் ஸ்கேம்ல இவ்வளவு வாங்கியிருக்க, இது வாங்கியிருக்க, இப்போ இதுக்கு அடுத்து விஜிலன்ஸ் வந்து தனியா ரிப்போர்ட் தாக்கல் பண்ண சொல்லியிருக்கு. இப்ப பங்களா சிஎம் கட்டியிருக்க பங்களாவை CPWD டிபார்ட்மெண்ட் அதை வெரிஃபை பண்ணணும்.
ஆமா,
அந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு, ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கி இது பண்ணியிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியாயிருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் போய் மக்கள்கிட்ட சொல்லும் போது மக்களோட வரி பணத்துல, மக்களோட பணத்துல நீ வந்து ரொம்ப லக்ஸூரியஸா இருந்திருக்க, அண்ணா ஹசாரே கூட நீ போகும்போது ஊழலை ஒழிப்போம் அதை ஒழிப்போம் எல்லாத்தையும் சொல்லிட்டு, ஸோ நீ வந்து மக்கள் முன்னாடி ஒரு பொய்யான போலியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணிட்டு, ஸோ மக்களுக்கும் அது பிரதிபலிக்கிறதுனால மக்கள் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
போய்
Starting to beginning Kejriwal life ஸ்டைல்ல இருந்து அப்படிதான் நம்ம பார்க்குறோம். ஐகானிக் ஃபிகரு நம்ம வந்து பிஜேபியில இல்லாட்டியும் ஆம் ஆத்மியில இருக்குது. ஆனா ஆம் ஆத்மியில கெஜ்ரிவாலுக்குரிய ஓட் பேங்க் இல்லாம போயிருச்சு.
கண்டிப்பா.
அந்த கெஜ்ரிவாலுக்குரிய ஓட் பேங்க்ல அதனாலதான் வந்து மக்களுக்கு அதிருப்தி இருந்ததுனாலதான் சரி ஆல்ரெடி அவங்க 2 டேர்முக்கு மேல கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அடுத்த கட்டமா பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு, முன்னேற்றம், அவங்களுக்கு டெவலப்மெண்ட், மத்தியில ஆள்றாங்க. அந்த மாதிரி ஆட்சியில இருக்கும்போது கண்டிப்பா மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வாங்கன்றது தான் இது வந்து இந்த வெற்றி அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப கெஜ்ரிவாலுடைய குரு வந்து அண்ணா ஹசாரே, அவருடைய வழித்தோன்றல் தான் இவர் வந்து வந்தாரு.
ஆமா
அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிர்ப்பாளர். தோல்விக்கு காரணமே வந்து இந்த ஊழல் பட்டியலுக்குன்னு அவரே சொல்லிட்டார் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
குருவே சிஷியனை இந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடிய நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்காரு அவர்.
இல்ல இத அந்த அந்த இதை பாத்தீங்கன்னா அவர் ஏஎன்ஐல பேட்டி கொடுத்தப்ப அதையும் நானும் இடையில இந்த ரிசல்ட் அன்னைக்கு பார்த்தேன். அவர் சொல்றது என்ன, ஊழலை ஒழிப்போம்னு அவர் சொன்னாரு, அவரு கூட பயணிச்சாரு. பட் அண்ணா ஹசாரே எங்கேயோ போயிட்டாரு, தொலைஞ்சிட்டாரு கொஞ்ச நாளா, ஆளவே காணாம்.
ஆமா, இல்ல
ஸோ அதோட பிரின்சிபல்ல யோகேந்திர யாதவ், பிரசாந்த் பூஷன் முக்கியமான ஆக்டிவிஸ்ட். ஸோ இவரும் பியூரோகிராட்டிக்ல இருந்து வந்தவர். ஸோ அப்புறமா ஒரு ஊழலை முன்னேற்றம் அப்படின்னு ஸோ ஆட்டக்காரவங்க, இந்த கூட்டுறவங்க, அப்படி அப்படி சின்ன சின்ன சொற்பமான மக்களை வந்து சேர்ந்து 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 எல்லாத்தையும் மற்ற மக்கள் எல்லாத்தையுமே பிரதிபலிச்சு ஸோ அப்படிதான் அந்த வாக்கு வங்கி வந்து அப்படிதான் அவருக்கு வந்தது. ஸோ நாளடைவுல என்ன ஆச்சு, இந்த ஊழல் பட்டியல இவங்களை போய் எல்லாரும் வெளியிட மக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தி ஆயிடுச்சு. ஸோ அண்ணா ஹசாரேயும் என்ன ஆயிட்டாரு, அவர் வந்து கரப்ஷனை பத்தி பேசுறாரு, பல வருடங்களா பேசாதவர் கரெக்டா அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும் பேச வச்சிருக்காங்க.
பேசுறாரு
ஸோ அப்ப அவருக்கு பின்னாடி ஒரு பின்புலம், அது பாஜகவா இருக்கலாம், மற்ற அமைப்புகள் ஏதாவது ஒரு அமைப்புகளா இருக்கலாம்.
RSS.
ஸோ அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்ப அந்த கொள்கையை தூக்கி பிடிச்சவரு இதுல எலெக்ஷன்ல நின்று தோத்துட்டு போட்டாரு. கொள்கையை பிடிச்சவரு வெளியில இருந்து அதை பழி சொல்லாக்குறாரு, நான் சொன்னதை நீ கேட்கல, நான் அப்பயே இது பண்ணேன், நீ எலெக்ஷன் நிக்காத, உனக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, ஊழல்ல இருந்துட்டு நீனே ஊழல்ல கைது ஆகிட்டு நீ போய் மறுபடியும் ஏன் எலெக்ஷன் நிக்கணும்? ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய வர வர மக்கள்கிட்ட வந்து ஒரு ஓ அப்ப கூட இருக்கிறவங்க பயணிச்சவங்க எல்லாம் வந்து கெஜ்ரிவாலே தப்பா சொல்றாங்க அப்படின்றதுதான் மக்களோட வெளிப்பார்வை. அதோட வெளிப்பாடு தான் இந்த ரிசல்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி சரி சரி, இப்போ நம்ம தமிழ்நாட்டு அரசியலுக்கு வருவோம். இப்போ பட்ஜெட்டு போட்டாங்க, டெல்லியில வந்து பட்ஜெட்டு போட்டாங்க மத்திய அரசு. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு எந்த வரியும் அவங்க வந்து அதாவது என்ன சொல்றதுன்னா சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணல, தமிழ்நாட்டை வந்து ஒரு பாராமுகமா ஒதுக்கிட்டாங்க, மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்த முன்னுரிமை தமிழகத்துக்கு கொடுக்கல, எங்களுக்கு நிதி ஒதுக்கல அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சிஎம் வந்து கருத்து வெளியிட்டு இருக்காரு. நாங்க கேட்கக்கூடிய நிதியை எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு தரல, நாங்களும் போராடிட்டு இருக்கோம், வெள்ள நிவாரண நிதி கேட்டோம், அதுக்கும் எங்களுக்கு தரல, நாங்க கேட்டது ஒண்ணு கேட்டது ஒண்ணு கேட்டா இவங்க கொடுக்கறதுக்கு மிக சொற்பமா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் மத்திய ஆளும் அரசை சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
எப்பவுமே இந்த வருடம் மட்டும் கிடையாது பட்ஜெட்டு. அவங்க வருட வருடம் பட்ஜெட் வர்றப்ப ஆளுகின்ற ஆட்சி தமிழ்நாட்டுல ஆளுகின்றது திமுக அரசு அப்படின்னு இருக்க பட்சத்துல அவங்க அதிருப்திய ஒரு ஒரு உப்புக்கு சப்பானியா எப்படி சொல்லுவாங்களோ திமுகவுல, சரி இந்த இது ஸ்கீம் கொடுக்கல, எல்லாமே. அதனாலதான் இடையில கூட திருப்பூர்லயே எங்கேயோ வந்து ஒரு ஈவெண்ட்ல அந்த ஸ்கீமே மத்திய அரசோட ஸ்கீமு, அதுல வந்து ஸ்டாலினோட போட்டோவையும் மற்றவங்களோட போட்டோவையும் அப்படி இருக்க பட்சத்துல ஒருத்தர் பிஜேபியில இருந்தே போயிட்டு மோடியோட போட்டோ ஓட்டி இந்த ஸ்கீமே வந்து மத்தியில இருக்க கொடுக்குற ஸ்கீமு, ஃபண்டு மத்தியில இருந்து வர்ற ஸ்கீமு.
உதயநிதி போட்டோம்
ஸோ அவங்களும் ஒமிட் பண்றாங்க, இவங்க அவங்களும் ஒமிட் பண்றாங்க. அதனாலதான் இப்ப தர்மேந்திர பிரதான் மத்திய அமைச்சரே இப்ப ரீசெண்டா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி, நீங்க தான் நாங்க எது சொன்னாலுமே கோஆபரேட்டே பண்ண மாட்டீங்களே, அப்புறம் ஏன் நான் உங்களுக்கு நிதி தரணும்? நான் அப்படி அப்படி ஆமா, நீங்க வந்து மொழி கொள்கையில என்ன வந்து தெளிவா இல்ல, அப்ப மும்மொழி கொள்கை நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டிலே கிடையாது.
அப்படின்னு அவர் கேட்கிறார்.
மும்மொழி கொள்கை எப்படி தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி? ஸோ இது வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு நடைமுறையே இல்லை. இல்ல 2 மொழி தான் இருக்கு, இது ஒரு மும்மொழியே நீங்க கொண்டு வா, லாங்குவேஜை நீ ஃபாலோ மாட்ற, ஹிந்தி நீ பேச மாட்ற, ஹிந்தி அப்ப இம்போசிஷன் தான் வருது மறுபடியும்.
ஆமா, சரி,
அப்ப இருக்க திராவிட கட்சிகளும் இருக்கிறவங்கள கூட்டணியில இருக்கவங்களும் எல்லாம் திமுக வந்து ஆளுங்கின்ற கட்சினால எதிர்க்கிறாங்க, மற்ற கட்சிகளை எல்லாம் வாய மூடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு எப்ப ரைடு வரும், எப்ப பிரச்சனைகள் உண்டாகும். ஸோ அந்த ஆமா அந்த ஒரு இதுல எப்பவுமே இருக்கதான் செய்யும்.
அந்த பயத்துல இருக்காங்க
அதனாலதானே இப்ப அடுத்த மினிஸ்டரை வந்து நாங்க யார இது பண்ணுவோன்றது அண்ணாமலை அவர்கள் சொல்றாருங்களே, அப்படிதான் நம்ம பாக்குறோம்.
சொல்றாரு. கண்டிப்பா. சரி சரி
அப்படிதான் இந்த பட்ஜெட் ஓவரால் பட்ஜெட் பாத்தீங்கன்னா வழக்கம் போல வருட வருடம் அவங்க பட்ஜெட் போடுறது மாதிரி இப்ப என்ன டாக்ஸ் பேரு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து போறது வர்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க, கூட்டியிருக்காங்க. இது வந்து முதலாளிகள், பெரிய பெரிய முதலாளிகளுக்கு தான் வந்து நல்லதே, ஆமா சாதகமே தவிர நார்மல் மக்களுக்கெல்லாம் போக முடியாது.
சாதகமான பட்ஜெட்டுங்கிறீங்களா?
சும்மா போய் கடையில சாப்பிட்றவனுக்கு, பெட்ரோல் போறவனுக்கு, வியாபாரம் பாக்குறவனுக்கெல்லாம் வந்து வரிகள்லாம் பெருசா போட்டீங்கன்னா தொழிலே பண்ண மாட்டான். நார்மலா பண்ணவே முடியாது. நீ போய் வரியை கட்டி அதை கட்டி இது வாங்கினா பெண்கள் அணிகிற இதுல முதற்கொண்டு அவங்களோட பர்சனல் இதை கொண்டு முதற்கொண்டு நீ வரியை போட்டு வைக்கிறீங்க, யாரு ஏத்துக்கிறோம்? அதெல்லாம் ஏத்துக்கிறவே மாட்டாங்க. உணவு எல்லாத்துலயுமே நீங்க வரி போடுறீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் தானே. அந்த வரியை வாங்கி நீங்க வச்சுக்கிட்டு அதையும் மாநில அரசுக்கு திரும்பி கொடுக்கறது கிடையாது. இது சம்பந்தமா நிறைய கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க, மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு இதுதானே, அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இப்ப இவங்க தமிழக அரசு வந்து எங்களுக்கு நிதி கொடுக்கல, எங்களுக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா மத்திய அரசு என்ன சொல்றாங்க, கல்வித்துறைக்கு நாங்க வந்து 1550 கோடி உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அதை என்ன பண்ணீங்க? அது நாங்க கொடுத்த நிதி தானே, அதை நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க. அந்த கொடுத்த நிதியை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, எங்களுக்கு அதை காட்டுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இவங்க ஏன் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அதுதான் இப்ப இவங்க ஒரு துறையை மட்டும்தான் அவங்க ஏதோ பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரை அமைச்சர் டார்கெட் பண்றது மாதிரிதான். அப்ப நிதி கொடுத்ததெல்லாம் நீங்க வந்து சொல்ல மாட்டீங்க, நிதி கொடுக்காததை நீங்க சொல்லி காமிச்சு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நிதி கொடுத்ததை என்ன பண்ணீங்க அப்படின்றதுதான் ஒரு கேள்வி.
என்ன பண்ண அவங்க கேட்கறது நியாயம் தானே?
சார் ஆமாமா, கேக்குறது நியாயம்தான். அதை இப்ப மக்களையும் முட்டாள்களாக்குறது அரசியல்வாதிகள் தான். எப்பவுமே நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஜென்ரலா ஒரு ஸ்கீமை கொடுக்குறோம், ஃப்ரீ ஸ்கீமு, ஃப்ரீ ரைஸ் கொடுக்குறோம், மக்களுக்கு பணம் எல்லாம் கொடுக்குறோம். ஸோ மக்கள் என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் நம்ம வரி பணம் தானே, நம்ம வரி பணத்துல இருந்த பணத்தை தான் தராங்க, அதனால நம்ம என்ன பண்றது, கொடுக்கறத வாங்கிடுவோம். கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நம்ம மக்கள்லாம் ரொம்ப கம்மி, கேள்வி கேட்கறதே ரொம்ப கம்மி. கொடுக்கறதா வாங்கிடுவோம், எந்த அரிசி போட்டாலும் வாங்குவோம், என்ன இலவசமா கொடுத்தாலும் வாங்குவோம். ஏன்னா மக்களோட மனநிலையும் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க எல்லா கட்சிகளும். முக்கியமா அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, ஒருவேளை பாஜக வந்துச்சுன்னா அதை மாத்துறாங்களான்றதுதான் ஒரு கேள்விக்குறி.
இல்ல, எதை எடுத்தாலுமே எங்களுக்கு தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு எங்களை கண்டுக்கிறது இல்லை, எங்களை பாராமுகமா வச்சிருக்காங்க அப்படின்னு. ஆனா எதிர்கட்சியில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து 40 எம்பி இருக்காங்க, தமிழ்நாட்டுல இருந்து 40 எம்பி டெல்லியில இருக்காங்க. இவங்க அங்க போய் என்ன பண்றாங்க? தமிழகத்துக்கு தேவையான நிதியை அவங்க கேட்கணும்ல. கேட்டா நாங்க பாராளுமன்றத்துல குரல் எழுப்புறோங்கிறாங்க.
இல்ல
பாராளுமன்றத்துல குரல் எழுப்புறதோட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டிசம்பர் மாசமே பட்ஜெட் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 3 மாசம் அவங்க பட்ஜெட் போடு, அதெல்லாம் கலந்து பேசி என்னென்ன கொண்டு வரலாம், என்னென்ன மாநிலத்துக்கு என்ன தேவைங்கிறத பண்ணிக்கிறாங்க. இப்ப ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல இருக்கிற எம்பிகள் வந்து தங்களுக்கு தேவையான வசதிகள் என்னென்ன வேணுங்கிறத முன்கூட்டியே போய் சந்திச்சு நிதியமைச்சரை பார்த்து கொடுக்குறாங்க, எங்க மாநிலத்துக்கு இதெல்லாம் தேவைப்படுது, இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல வந்து எந்த எம்பியுமே எங்களை சந்திக்கிறது இல்லை, எங்கிட்ட வந்து கேட்கறது இல்லை, எங்களுக்கு கேட்டா தானே எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறது, அப்பதானே நாங்க பட்ஜெட் போடும் போது உங்களுக்கு நிதியை ஒதுக்கி கொடுக்க முடியும், நீங்க கேட்கறதே இல்லை. ஆனா ஒவ்வொரு பட்ஜெட் முடிஞ்ச உடனே நீங்க வந்து எங்களுக்கு ஒதுக்கல ஒதுக்கலன்னு கேட்குறீங்க.
இல்லை இல்லை, எப்பவுமே ப்ரீ பட்ஜெட்டுக்கு முன்னாடியே எல்லாத்துலயும் ஒப்பீனியன் கேட்பாங்க எல்லா மாநிலத்தில இருந்தும். இப்ப 40 எம்பி இருக்க, ஸோ இவங்க வந்து இப்ப 40 பேரும் இவங்க என்னன்னா அந்த பட்ஜெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்குரிய ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்களே தவிர அதுக்கு முன்னாடி அவங்க கருத்துக்களவோ மனுவாவோ கொடுத்துருப்பாங்க.
அப்ப இங்க உள்ள நம்ம 40 பேர் சொல்லியிருக்கணும்ல, சொல்லல. இல்ல
ஸோ அதை வந்து கேட்கறது கேட்காதது மத்திய அரசு. இப்ப எல்லா மாநிலத்தில இருந்தும் இருக்க மக்களாட்சி பிரதிநிதி இருக்காங்க.
இல்ல இங்க உள்ள 40 பேர் கேட்கலன்னு சொல்றாங்க.
இல்ல அப்படி நம்ம முழுமையா மறுத்துற முடியாது, கேட்டிருப்பாங்க. பார்ட்டி என்ன டைரக்ஷன் கொடுக்குதோ அதுபடிதான் அவங்க நடக்க முடியும்.
அப்ப தவறு வந்து பார்ட்டி மேல தவறு.
அவங்க ஆமா ஆமா, அததான் நம்ம முழுக்க முழுக்க சொல்றது. இப்ப உங்களை கட்சியில இருந்து உங்களை நியமிச்சு டெல்லி வரைக்கும் உங்களை அனுப்புறாங்களோ, லோக்சபாலயோ ராஜ்யசபாலயோ அனுப்புறாங்கன்னா லோக்சபா வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கிறது, மாநிலங்களவையில ராஜ்யசபா வந்து பார்ட்டியில எம்எல்ஏ கால்குலேஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அதை பேஸ் பண்ணி அனுப்புவாங்க.
அனுப்புறாங்க. ஆமா ஆமா ஆமா,
ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திமுகவுக்கே பாத்தீங்கன்னா 50க்கு மேற்பட்ட எம்பிஎல் இருப்பாங்க, மொத்தமாவே 50 பேருக்கு மேல இருப்பாங்க, ராஜ்யசபா லோக்சபா எல்லாத்தையும் சேர்த்து.
லோக்சபா சேர்த்து
ஸோ அப்படி இருக்க பட்சத்துல அதுல லோக்சபால யார் வந்து கொஸ்டின் கேட்கிறா, எது சம்பந்தமா கேட்கறாங்க, இண்டிவிஜுவலா கேக்குறாங்களா, இது கேக்குறாங்களா? ஸோ அப்ப எல்லா கோரிக்கையிலும் அவங்க வச்சிருந்தாலும் மத்தியில ஆள்றவங்க அவங்களே போய் பர்சனலா மீட் பண்ணியிருந்தாலும் பண்ணாம இருந்தாலும் டிசைடிங் ஃபேக்டர் வந்து பிஜேபின்ற பக்கத்துல ஆளுகின்ற ஆட்சின்ற பக்கத்துல அடுத்த கட்டமா நிதி வழங்குறதுக்கும் அவங்க கையில தான் இருக்கு. இவங்க கொஸ்டின் அதான் மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசும் மாநில அரசுக்கும் உள்ள டிஸ்பியூட்டை இதுதான் நம்ம பாக்குறோம். ரெண்டு பேரும் கார்டியலா இருக்க மாட்டாங்க, பரஸ்பரமா இருந்தாதான் அப்ப நிதி.
அதைத்தான் அவங்க
இதே உத்தரப்பிரதேசத்துல போய் நீங்க கேளு, அதுதான் அவங்க கம்பேர் பண்ணி சொல்றது.
அதைத்தான் பயன்படுத்திட்டு சொல்றாங்க, நீங்க ஆளுகிற மாநிலங்களுக்கு மட்டும் அள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னு.
ஆமா, நீங்க அது உண்மைதான், அது நேச்சுரல் ஃபேக்டர், அது நேச்சுரல் ஃபேக்டர்.
இல்ல அது கண்டிப்பா
பட் இருந்தாலும் கொடுத்த நிதியை இவங்க சொல்ல மறுக்கிறது அதுவும் தவறு தான்.
தவறுதான்.
அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இது ரயில்வே அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க 6000 கோடி கொடுத்துருக்கோம், நிதி கொடுத்துருக்கோம், நிதி ஒதுக்கல எப்படி எங்களை சொல்றீங்கன்னு கேக்குறீங்க. சென்னை மெட்ரோவுக்கு வந்து முதல்ல நிதி ஒதுக்க போகும்போது எங்களுக்கு நிதி தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, இல்லை எங்களுக்கு நிதி தேவைப்படுது, நீங்க நிதி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப அவங்க நிதியை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தாங்க, கொடுக்குறேன்னு சொல்லலை, கொடுத்துட்டாங்க. இப்ப கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோவுக்கும் நிதி கேட்குறீங்க, கொடுப்பாங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நாங்கள் முடிச்சுட்டு கொடுக்கோம் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா இவங்க மக்களிடத்துல கொண்டு போற செய்தி வந்து அவங்க எங்களை எதுவுமே தரல, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, நாங்கள் கேட்கறது ஒண்ணு கொடுக்கறது ஒண்ணு, யானைக்கு வந்து யானை பசிக்கு சோளப்பொறி கொடுக்குறாங்க, சோளப்பொறி கொடுக்குறாங்க, எப்படி எங்களுக்கு காணும்?
சோழபுரம்
அந்த மத்திய அரசே குறை சொல்லியே இவங்க வந்து வெளியே சொல்றாங்க.
இல்ல, இது வந்து பியூர் பாலிடிக்ஸ், சரிங்களா? நம்ம அப்படிதான் பார்க்கணும். மத்திய அரசை வந்து எப்பவுமே ஒரு ஸ்கீம் வந்து அந்தந்த மாநிலங்கள்ல நடக்குதுன்னா மத்தியில இருந்து ஒரு விதமான ஃபண்டிங் கொடுப்பாங்க, அப்புறம் வேர்ல்டு பேங்க்ல வாங்குவாங்க, அப்புறம் மாநிலங்கள்ல ரெகுலரா வாங்குற, இப்ப முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் அவங்க ஆட்சி காலத்துல ஒரு குறிப்பிட்ட கணக்கு இருந்துச்சு. அப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எடப்பாடி அவர்கள் வந்தாங்க, அவங்க கடை வாங்கி ஒரு குறிப்பிட்ட லட்சம் வச்சுட்டு போனாங்க. இப்போ மறுபடியும் கடை வாங்கி அடுத்து யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க தலையில கட்டிட்டு போயிடுவாங்க.
கடன் கடன்
அப்படிதான் அதே மாதிரிதான் அவங்களும் பண்றாங்க மாநிலத்துல இருக்கும். பட் கொடுத்த பட்ஜெட்டை அவங்க வாங்கியிருக்காங்கன்றதான் அதை வெளிப்படைத்தன்மை.
முறையாக பயன்படுத்துறாங்க அவங்க கேட்கறாங்க.
ஆமா ஆமா, அதை வெளிப்படைத்தன்மையோட அவங்க சொல்லி இருந்திருக்கலாம்.
1000 கோடி கல்வி விளையாட்டுத்துறைக்கு ஒதுக்கியிருக்காங்க, கல்வித்துறைக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஆனா ஆசிரியர்கள் சம்பளம் போட முடியலன்னு தமிழக அரசு சொல்லுது. ஏன் போட முடியல? அப்ப அந்த பணம் எங்க போச்சு?
இல்ல அதுதான் அதுதான் அண்ணாமலை அவர்களும் தலைவர் அது எப்பவுமே அவர் சொல்றது எப்படி பாக்குறேன்னா, நாங்க கொடுக்கறதெல்லாம் நிதியெல்லாம் நீங்க வாங்கி வச்சுட்டு நீங்க எங்களவே பலி சொல்லாக்குறீங்க, மறுபடி மறுபடி இந்த மக்களை நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க, எவ்வளவு காலம் தான் நீங்க ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க?
அவர் கேட்கறது நியாயம் தானே கேட்கிறாருல்ல. அவர் என்ன சொல்றாரு, நீ கொடுக்குற நிதியை வந்து நீங்க குடும்ப பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அந்த ஸ்கீமுக்கு இந்த பணத்தை நீங்க அங்க கொடுத்து விட்டுறீங்க. பிறகு ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியலன்னு எப்படி கொடுக்க முடியும்?
இல்ல இது எல்லாமே மணி ரொட்டேஷன் தான். சரி, இதை வந்து எப்படி டிரான்ஸ்பரண்டா இந்த மணி ஹேண்ட்லிங்கை அவங்க டிரான்ஸ்பரண்டா மக்களுக்கு தெரிவிப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ வாங்கியிருக்க பணத்தை அவங்க சொல்லாதப்ப டிரான்ஸ்பரண்டா ஏன் சொல்லணும்? இந்த ஸ்கீமுக்கு இந்த துறைக்கு ஏன் இவ்வளவு பணம் வாங்கியிருக்கோன்றதை ஏன் சொல்லணும்? நாங்க கொடுக்குற இலவசங்களை வாங்கிட்டு நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கணும்.
இருங்க அப்படிதான். இல்லை, இப்ப இவங்க தமிழ்நாட்டுல வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்ப அதே மாதிரிதான் டெல்லியில 2000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதை தானே இவங்களும் பின்பற்றுறாங்க மத்திய அரசும்.
ஆமாமா, இலவசம் அதேதான் அதுதான் அவங்கவுங்க எல்லாம் அவங்கவுங்க ஆட்சியில இருக்க, அவங்கவுங்க ஆட்சியில இருக்கும்போது எல்லா பெனிஃபிட்டையும் சொல்லுவேன்.
இதெல்லாம் ஓட்டுக்காக தானே பண்றாங்க, ஆட்சியை பிடிக்கணும்
மக்களை வந்து இலவசங்களை காமித்து தான் இத்தனை காலங்கமா அடிமையில வச்சிருக்காங்க. மக்களும் அதுக்கும் கம்ஃபர்டபுளா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நீ வந்து சரி வேணா பணக்கார மக்கள் வேணா அந்த ஸ்கீம்லயோ இதுலயோ அவைல் பண்ணாம இருக்கலாம். மற்ற பாமர மக்கள் நாங்க கொடுக்குற வரி எங்கிட்ட ஒரு ரொக்க வரியோ ஏதோ செலுத்துறோம், அது வந்து எங்களுக்கு இலவசமா வருது. அதை கொடுக்கறதுனா ஒன்னா கொடுத்தாலும் வாங்குவாங்க, ரெண்டாவது கொடுத்தாலும் வாங்குவாங்க, மூணாவது டைம் கொடுத்தாலும் வாங்குவாங்க. இலவசங்கள்ன்றத அந்த மாதிரி ஒரு மழுங்கி போனது மாதிரி ஒரு தோற்றத்தை மக்களிட மனசுல கொண்டு போய் உருவாக்கி வச்சிருக்காங்க.
உருவாக்குறாங்க.
அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்ப மத்திய அரசு வந்து நடிகர் விஜய்க்கு, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இது விஜய் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு கேட்டாரா? இல்ல தமிழக அரசுகிட்ட இவங்க கேட்டுட்டு இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா?
இல்லை, எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கலா ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க என்ட்ரி ஆகுறாங்கன்னா சினிமா பிரபலங்கள்னு தனி ஒரு கேட்டகரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நார்மலா பொலிட்டிக்கல் அந்த புரோட்டோகால் இது லீடு அது சம்பந்தமா இருக்கு.
லீடர்ஸ்
அதுல முக்கியமான பங்கை வகிக்காங்க, சீரியஸ் த்ரெட்டன் இருக்காங்க. ஸோ இவர் நார்மலா இப்போ பொலிட்டிக்கல்ல இவருக்கு என்ட்ரி ஆனதுனால எப்பவுமே அவரு நார்மலா பவுன்சர் எல்லாம் வச்சிருப்பாங்க. ஒரு இதுக்கோ ஈவெண்ட்டுக்கோ ஏதாவது ஒண்ணு போறாங்கன்னா பவுன்சர்ஸ் ஹையர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு பொலிட்டிக்கல்ல அவரு சினி ஃபீல்ட்ல இருந்து பொலிட்டிக்கல்ல டிக்ளேர் பண்ணி வர்றப்ப இவங்க வந்து ஏற்கனவே உளவுத்துறை மூலியமா அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் போயிருக்கும்.
சரி,
ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் தனியா இருப்பாங்க அந்த புரோட்டோகால் படி. ஸோ அதுக்கப்புறம் போய் அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருக்கும். ஸோ அது போய் பாதுகாப்பு பிரிவு அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடிக்கு இப்ப அரசியல் தலைவர்கள் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நார்மலா கொண்டு போனது மாதிரி தான், அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இதுல BJP எப்படி சொல்றாங்கன்னா, அவர் வந்து BJPயை விஜய் எதிர்க்கிறாரு, அப்படி எங்களை எதிர்த்தா கூட பிரதமர் வந்து அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருக்காரு.
இல்லை, இதை வந்து நம்ம எப்படி பாக்குறோம்னா, ஒய் பிரிவு கொடுக்குறோம், இசட் பிரிவு கொடுக்குறோம், இதை வந்து போய் அரசியல் எல்லாம் நம்ம இதை போய் இது பண்ணக்கூடாது.
இல்ல அவங்க அப்படி சொல்றாங்க,
இல்ல அப்ப காங்கிரஸ்ல இருக்கவங்களுக்கு தான் வந்து ஒய் பிரிவு இசட் பிரிவு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்திருக்காங்க,
அப்ப அதுக்காக வேண்டி அவங்களும் இவங்களும் ஒன்னா ஆயிர முடியுமா?
சொல்ல முடியுமா? இல்ல இங்க உள்ள அரசு அப்படி அந்த
இல்ல, அதான் மக்களோட சிந்தனையெல்லாம் மாற்றங்களை வந்து வேற மாதிரி மாத்தி காமிக்கிறது தான். ஆமா ஆமா.
மடைமாற்றுறாங்க அப்படி. ஆமா
இப்ப நான் ஸ்கீம் வருது, கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஸ்கீம் வருது, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கீம் வருது, நம்ம எல்லாம் வாங்கி எல்லாம் யூஸ் பண்றோம், யூட்டிலைஸ் பண்றோம். இங்க இருக்கவங்க திமுக அரசு நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தான் வந்து கொடுத்தோம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு அங்கன்வாடிக்கு எல்லாம் பணம் வருது, எல்லாமே ஒரு ஸ்டேட்ல 10% கொடுக்குறாங்க ஃபார் எக்ஸாம்பிள், சென்ட்ரல்ல இருந்து 20% கொடுக்குறாங்க. அப்ப 10% கொடுக்குறவங்க தான் பெருமையா காமிக்கிறாங்க, 20% கொடுக்குறவங்க சத்தமே வரல.
ஆமா, திரும்ப.
சோ இது வந்து எல்லாமே அரசியல் தான். இதுல முழுக்க முழுக்க அரசியல் தான் பாக்குறோம். இந்த ஸ்கீமு, இலவசம் எல்லாமே அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது.
சரி சரி சரி. இப்ப டெல்லியில வந்து BJP வெற்றி பெற்றுச்சு இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆம் ஆத்மில இருந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஓட்டுக்கும் 7,000 ரூபா கொடுத்துருக்காங்க, 5,000 ரூபா கொடுத்துருக்காங்க. எப்படி உண்மைதானா அது?
இல்ல
நீங்க எங்கதான் இருந்தீங்க? நீங்க டெல்லி, உங்களுக்கு ஓட்டு டெல்லியில இருக்கா தமிழ்நாட்டுல இருக்கா?
எப்பவுமே பார்த்தேன் டெல்லியில தான் இருக்கு, டெல்லியில தான் இருக்கு.
ஓட்டு போட்டீங்களா? சரி, பணம் கொடுத்தாங்களா?
போட்ட போட்ட நம்ம அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் வாங்கி போட்டது கிடையாது.
இல்ல இல்ல, வாங்கி போடுறல, கொடுக்காங்களான்னு கேட்கறேன்.
இல்ல கொடுக்குறாங்க, எல்லா கட்சியும் தான் கொடுப்பாங்க.
இல்ல கொடுக்குறாங்க. இல்ல இவங்க 7,000 அந்த மாதிரி
ஆமாமா, இல்ல அந்த மாதிரி மதிப்பிட முடியாது. ஓட்டுன்றது வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே மதிப்பிட முடியாது. இப்ப தமிழ்நாட்டுல சும்மா லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கே பணம் கொடுக்குறவங்க, மத்தியில அதாவது ஆட்சியில இருக்கிறவங்க ரூலிங் பார்ட்டி அது தலைநகரத்துல வந்து ஆட்சி பிடிக்கணும்னா அது கொடுத்துருப்பாங்க, கொடுக்காம இருந்திருக்கலாம், கொடுத்துருக்கலாம். இதுல எல்லாம் காங்கிரஸ் தான் கொடுத்தாங்க, ஆம் ஆத்மி தான் கொடுக்குறாங்க.
எல்லாரும் கொடுக்கதான் செய்யறாங்க.
இதெல்லாம் எல்லாமே தான் ஓட்டுக்கு பணம் அப்படின்னு சொல்லி
இல்ல இவங்க ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இவங்களே அவங்க வந்து நீங்க ஓட்டுக்கு 7,000 கொடுத்த, 10,000 கொடுத்த, 5,000 கொடுத்தன்னு சொல்றாங்களே.
இல்ல, அது வந்து அது எல்லாமே பழி சொல்லுதானே. அது நம்ம இப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம சொல்லலாம், என்ன வேணாலும் கம்பு சுத்துற கதை எல்லாத்தையும் சொல்லலாம்.
ம், கண்டிப்பா
நம்ம எல்லாமே இப்ப நான் 10,000 ரூபாய் கொடுத்தேன்னு, அப்புறம் காங்கிரஸ்காரங்க சொல்லுவாங்க நாங்க 15,000 ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு ஓட்டே போடலன்னு. அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இல்ல இல்ல கொடுத்தவங்க யாராவது நான் இவ்வளவுதான் அமௌண்ட் கொடுத்தேன்னு சொல்ல போறாங்களா, இல்ல வாங்கினவங்கள ஓட்டு போட்டவங்களாவது சொல்லுவாங்க. யாருமே அந்த மாதிரி இல்ல. மக்களை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஓட்டு புக்கு பணம் கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறாங்க. எந்த கட்சி கொடுத்தாலும் வாங்கிட்டாங்க. போடுறத பாஜகவுக்கு போட்டு பெரும்பான்மையா வெற்றி பெற வச்சிருக்காங்க.
இல்ல இப்படி இல்ல பிஜேபியில் இப்படி இந்த மாதிரி ஒரு பேச்சு அடி கேட்கறாங்க இல்லையா, இதுக்கு பிஜேபியில் உள்ள தமிழகத்தில் உள்ள கருண் நாகராஜன் இருக்காங்கல்ல, அவங்க மாநிலத்துல பொறுப்புல இருக்காங்க.
அப்படிதான் பார்க்கணும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவரு தமிழ பொறுப்பாளர் அங்க போய் டெல்லியில போய் வேலை பார்த்தாங்க, எலெக்ஷனுக்காக வேலை பார்த்தாரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் என்கிட்ட பணம் கேட்கறாங்க. யாரு கேட்டாங்கன்னா எங்க பிஜேபி கட்சிக்காரங்க என்கிட்ட கேட்கறாங்க. நாங்க இவ்வளவு நாள் உழைக்கிறோம், போறோம் வாரோம், எங்களால செலவு கண்ட்ரோல் பண்ண முடியல, மேல இருந்து எங்களுக்கு பணம் வாங்கி கொடுங்க, கட்சி வேலைக்கு வாங்கி கொடுங்கன்னு எங்கிட்ட கேட்கறாங்க. நாங்க எப்படிங்க அவங்கள்ட்ட பணம் கொடுத்துருப்போம்? நிர்வாகிகளுக்கே எங்களால பணம் கொடுக்க முடியல, கொடுக்கல நாங்க, அப்புறம் எப்படி நாங்க ஓட்டுக்கு பணம் கொடுத்துருப்போம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அது வந்து எப்பவுமே கட்சி நார்மலா ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க நார்மலா சொல்றதுதான். அவங்களே இப்ப அதிமுகவை எடுத்துக்கோங்க, திமுக எடுத்துக்கோங்க, பாஜக எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, ஆம் ஆத்மி இருக்க நேஷனல் பார்ட்டியில இருந்து ஸ்டேட் பார்ட்டியில இருந்து அவங்கவுங்க கட்சியில போய் பாருங்க எவ்வளவு நிதி இருக்குன்றது. அப்ப தெரிஞ்சுக்கிறோம் யாரு வந்து பலமா இருக்கா பலவிதமா இருக்காங்க.
தெரிஞ்சு
பாஜக தான் அதிக பணம் வச்சிருக்கு. இப்ப தனியா எலெக்ஷன் கமிஷன் ரிலீஸ் பண்ண ஒரு 3-4 மந்த்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணதுல பாஜக தான் அதிக பணம் வச்சிருக்கு. அதுக்கடுத்து காங்கிரஸ் இருக்கு.
இந்த திரள் நிதியில சொல்றீங்க
ஆமா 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 ஆமா. சோ அதெல்லாம் நம்ம வந்து சொல்றதெல்லாம் ஒரு தப்பான வருது.
இல்ல, இது அங்க எப்படி மக்கள் பேசிட்டு இருக்காங்க, மக்கள் மனசுல
இல்ல மக்களை வந்து இல்ல மக்கள் மனசுல வந்து மல்டி டைவர்ஷன்ல டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான் அவங்களோட எண்ணமே அதுதான்.
இருக்காங்க. ஆமா, சரி சரி,
காங்கிரஸ் இப்படி பண்ணிருக்காங்க, ஆம் ஆத்மி இப்படி பண்ணிருக்காங்கன்னா இப்ப நம்ம பணம் கொடுத்துருக்காங்க, கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஜெயிச்சாச்சு, ஆட்சியை பிடிச்சாச்சு.
அவ்வளவுதான்.
அடுத்த கட்டமா அவங்க வந்து தலைநகரத்துல மக்களை வளர்ச்சிக்காக வேண்டி ஏதாவது பண்றாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
என்னென்ன பண்ண போறாங்க பார்க்கணும். கடைசியா ஒரு கேள்வி சார், இப்ப வெற்றி பெற்றாங்க பிஜேபி, இப்ப டெல்லியுடைய முதல்வரா யார தேர்ந்தெடுப்பாங்க? அது மாதிரி பேச்சு அடிப்படுதா?
ரெண்டு பேருக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி
ஒண்ணு நியூ டெல்லியில என்ன வருமா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்க அப்பா வந்து சிஎம்மா இருந்தவர்.
சரி,
ஸோ ஆமா, டெல்லியிலே இருந்தவர் ஒரு 30 வருஷங்களுக்கு முன்னாடி.
டெல்லியிலையா? ஓகே,
ஸோ அவருக்கு நியூ டெல்லி எம்எல்ஏ அவருக்கு வாய்ப்பு ஒண்ணு இருக்கு. அப்புறம் பிஜேபியோட டெல்லி பிரதேசி காங்கிரஸ் சீஃப் வீரேந்திர குப்தான்னு அவருக்கு 2 பேத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ
ஸோ அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். அதான் இந்த நிறைய இஷ்யூ எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பங்களா, அப்புறம் இவங்க பதவி ஏற்றாங்கன்னா சிஎம் எங்க போய் தங்குவாரு, அடுத்து இதெல்லாம் நிறைய இது இருக்கிறதுனால அடுத்த கட்டமா அவங்க எல்லாத்தையும் அதை பிரம்மாண்டமா பண்ணணும்.
ஓடிட்டு இருக்காங்க.
நிறைய எல்லாம் இந்திய அளவுல இருக்க தலைவர்கள்லாம் இன்வைட் பண்ணி அவங்க ஆளுகின்ற மாநில அரசுல எல்லாம் இன்வைட் பண்ணி இதை பிரம்மாண்டமா, ஏன்னா கும்பமேளா வேற நடக்குது.
ஆமா,
ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் கூட அதை அவங்க நடத்தலாம். ஸோ நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓ சரி சரி சார், ரொம்ப நன்றி சார்.
அப்படிதான் நம்ம பார்க்குறோம். நன்றி நன்றி
மீண்டும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.